வாழை மரம் வீட்டில் வச்சா Cancer வரும் அப்படின்னு ஒரு சில பதிவுகள் நான் யூடியூப்ல பார்த்தேன். இது உண்மைதானா? வாழை மரம் வச்சா Cancer வருமா?
இதெல்லாம் ஒரு பக்கம் வாஸ்துல எந்த பக்கம் தண்ணி விடணுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கட்டும். ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சிங்கில் உள்ள தண்ணி, பாத்திரம் கழுவுற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை எந்த இடத்துல இந்த வாழை மரங்கள் இருக்கலாம் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இதில் குறிப்பாக சரி எல்லா இடத்துலையும் வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு 22 டிகிரி பாதிக்கப்பட்டுச்சுன்னா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் saravanadevi madam தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிப்பா.
நற்பவி மேம். வாஸ்து பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம் மேம். இப்போ வந்து வாழை மரம் வீட்டில் வச்சா Cancer வரும் அப்படின்னு ஒரு சில பதிவுகள் நான் யூடியூப்ல பார்த்தேன். இது உண்மைதானா? வாழை மரம் வச்சா Cancer வருமா? ஏன்னா நிறைய பேருடைய இல்லங்கள்ல வந்து வாழை மரம் வளர்க்குறாங்க. அவங்களுக்கு இது ஒரு அவேர்னஸ் பதிவா இருக்கும். மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. இந்த சில மரங்களை வந்துங்கம்மா நம்ம வந்து வளர்த்துறத தவிர்க்கிறது நல்லது. தோட்டத்தில் நீங்கள் எந்த மரம் வேணாலும் வளர்த்துங்க. குறிப்பாக வாஸ்துல Cancer வருது அப்படின்னா அங்கே கவனிக்கப்பட வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. அதாவது ஜென்ரலாக நான் பார்த்த வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கிச்சனில் சிங்கில் நம்ம பாத்திரம் கழுவுற தண்ணி வேஸ்ட்டாக போகக்கூடாது, அது வந்து இப்படி வந்து வடகிழக்குக்கு வரக்கூடாதுன்னு சில பேர் கான்செப்ட் வச்சுக்கிறாங்க. சில பேர் சுற்றி வந்து தென்மேற்கு வழியாக தண்ணி வந்துச்சுனாலும் வடமேற்குக்கு வந்தாலும் அதுவும் பாதிப்பு அப்படிங்கிறத வச்சுக்கிறாங்க, நினச்சிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வாஸ்துல எந்த பக்கம் தண்ணி விடணுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கட்டும். ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சிங்கில் உள்ள தண்ணி, பாத்திரம் கழுவுற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து டைரெக்டாக வெளியில் ஓப்பனில் விட்டுட்டு அந்த இடத்துல வாழை மரத்தை போட்டுறாங்க. இது வந்து தென்கிழக்கு அக்னி பாகம், அதில் வந்து தண்ணி நின்றுக்கிட்டே இருந்தால் வாழை எந்த மரம் வச்சாலும் பிரச்சனை வருங்கிறது ஒரு கான்செப்ட் பஞ்சபூத தத்துவத்தில் சொல்கிறாங்க. அதுவும் உண்மைதான். அதையும் நிறைய இடத்துல நான் செக் பண்ணி பார்த்தேன். ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வாழை மரம் அப்படிங்கிறது நிறைய, வாழை மரம் அப்படிங்கிறது நிறைய தண்ணி தான் இருக்கும். நம்ம உடம்புலேயே 70% வாட்டர் தான். அப்போ இந்த வாட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த இடத்துல இந்த வாழை மரங்கள் இருக்கலாம் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இதில் குறிப்பாக சரி எல்லா இடத்துலையுமே இந்த வாழை மரத்தை தவிர்க்கிறது சிறப்பு. வீட்டுக்குள்ளே, காம்பவுண்டுக்குள்ளே, வீட்டுக்கு வெளியில் வச்சு வளர்த்துங்க. அதே மாதிரி மாடி தோட்டம் போட்டு வாழை மரம் வளர்த்துறதும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸை கொடுக்குது. தென்கிழக்கு பகுதியில் எப்போவுமே வாழை மரம் அப்படிங்கிறது தண்ணியே நிறைய உறிஞ்சக்கூடிய இடம். அந்த இடம் எப்போவுமே ஈரமாக இருக்கும். அந்த இடம் வந்து தென்கிழக்கில் வைத்து அந்த மாதிரி வாழை மரத்தை வைக்கும்போது நிறைய இடங்கள்ல கேன்சரு. சரி, நீர் பகுதியான ஈசானியத்தில் வடகிழக்கில் வைக்கலாமா அப்படின்னா வைக்கவே கூடாது. வைக்கவே கூடாத இடம் அப்படிங்கிறது வடகிழக்கு. ஏன்னா வடகிழக்கில் நாங்கள் தண்ணிலாம் நிறுத்தி தான், தண்ணிக்கு உண்டான பாகம் தான், நீருக்கு உண்டான பகுதி தான் வடகிழக்கு. அந்த இடத்துல வச்சா என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அந்த இடத்துல வைத்து அந்த மரம் வளர்ந்து அந்த இடத்துல ஒரு தாறு விடும் பொழுது வெயிட் லோடு அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு வந்துடுது.
வடகிழக்கு எப்பவுமே லோடே இருக்கக்கூடாது, வெயிட்டே இருக்கக்கூடாது. அந்த இடத்துல ஒரு மரம் வளரும்போது அதுவும் வந்து அங்கே வந்து பிரச்சனை. அந்த கேன்சர் அப்படிங்கிறது அதாவது கழுத்துக்கு மேலே த்ரோட் கேன்சராவோ இல்லை வந்து பிரைன் டியூமராவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாகத்தில் இது வந்து அது கேன்சர் உருவாக்கிறது. இந்த தென்கிழக்கு ஒவ்வொரு மருத்துவ வாஸ்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு நம்ம உடம்புல ஒரு பாகம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கேன்சர் அப்படின்னு பெரும்பாலும் இந்த தென்கிழக்கில் இந்த மாதிரி வாழை மரங்கள் இருந்தால் கர்ப்பப்பை தொடர்பான கேன்சரு, கோலன் கேன்சர், குடல் கேன்சரு, லங்ஸ் கேன்சரு, இந்த மாதிரி நிறைய பேரை நான் இன்றைக்கி சந்திச்சிருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் இந்த தென்கிழக்கில் தண்ணி நிறுத்தி வாழை மரம் போடுறது தான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நான் வந்து உர்ஜிதப்படுத்தி சொல்கிறேன். மக்கள் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம இருக்கிறது ஒரு அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டு வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது தேவையில்லாத இடங்கள்ல மரத்தை வளர்த்துறேன்னு சொல்லி நீங்கள் வளர்த்தாதீங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தோட்டம் இருந்தால் தோட்டத்தில் வளர்த்துங்க. இல்லது ஏதாவது மரங்கள் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கோவில்களில் போய், கோவில்களில் நிறைய இடங்கள் காலியான ஒரு மரத்தை நட்டு அந்த மரத்தை பராமரிப்பு பண்ணுங்கள். இந்த மாதிரி வாழை மரத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இது வந்து பல இடங்கள்ல கேன்சரை உருவாக்குறதுக்கு இதுவும் ஒரு காரணமாகுது. இது மட்டுமே காரணம் அல்ல, மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுவும் ஒரு ரூட் காஸ்ட்டு. இது அதாவது கேன்சர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க, அங்கே போய் ஆய்வு பண்ணும்போது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. அப்போ இதை தவிர்க்கும் பொழுது ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்குது. அந்த மருத்துவம் கிடைக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஃபீட்பேக், அதாவது அவங்களோட ரிசல்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல சேஞ்சஸ், அடுத்த லெவலுக்கு அந்த நோய் போகாமல் தடுக்கப்படுகிறது. அப்போ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வாழை மரத்தெல்லாம் வீட்டுக்குள்ளே வளர்த்தாதீங்க. வாழை மரம் அப்படிங்கிறது வாழையடி வாழையாக நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதான். வாழை மரம், வாழை இலை எல்லாமே நமக்கு நல்ல விஷயந்தான். ஆனால் கொஞ்சம் இடம் இருந்து நீங்கள் வந்து தனியாக வளர்த்துக்குங்க, வீட்டுக்குள்ளே வளர்த்தாதீங்க. அதே மாதிரி வடக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் பின்பகுதியில் தோட்டம் போடுறேன்னு சொல்லி அதிக காலி இடத்தை விட்டு அங்கேயும் மரங்களை நடாதீங்க. இதுவும் பாதிப்பு கொடுக்கும். நற்பவி, நன்றி.
மேம், இப்போ இந்த வாழை மரத்தை பத்தி பேசும்பொழுது அது வந்து பாதிப்பை கொடுக்கும், கேன்சரை கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, நீரை உறிஞ்சக்கூடிய தன்மைன்னு சொன்னீங்க. இப்ப பொதுவாவே வாஸ்து அப்படிங்கிறது வீட்டுல உள்ள யாரை முதல்ல பாதிக்கும்?
எந்த திசை பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த திசைக்குண்டான நபரை பாதிக்கும். இப்போ வடகிழக்கு நாங்கள் பண்ணுறது 16 பிரிவுகளாக பிரிக்கிறோம். ஒவ்வொரு 22 டிகிரியும் ஒவ்வொருத்தருக்கு பிரிக்கிறோம். அப்போ வடகிழக்கு வடக்குன்னு சொல்லி ஒரு 22 டிகிரி இருக்குது. அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா குடும்ப தலைவி, குடும்பத்தின் முதல் பெண் வாரிசு, அது மருமகளாகவும் முதல் மருமகளாகவும் இருக்கலாம், இவங்களை பாதிக்குது. வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு 22 டிகிரி பாதிக்கப்பட்டுச்சுன்னா குடும்ப தலைவர், குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு, முதல் மருமகன், இவங்களையும் பாதிக்குது. அது போலவே தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிறது இரண்டாவது ஆண் வாரிசு, இரண்டாவது மருமகன் பாதிக்குது. தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற ஒரு 22 டிகிரி பாதிச்சுது அப்படின்னா இரண்டாவது மகள், அதாவது இரண்டாவது பெண் வாரிசு, இரண்டாவது மருமகள், இவங்களை பாதிக்குது. டைவர்ஸு, குழந்தை இல்லாத போகிறது, குடும்பத்துக்குள்ள சண்டை, சம்மந்திங்களுக்குள்ள சண்டை நடக்கிறதுக்கும் இந்த தென்கிழக்கு கிழக்குங்கிறது தென்கிழக்கு தெற்குங்கிற 22 டிகிரி பாதிப்புகளை கொடுக்குது.
அது போலவே குடும்பத்தில் வந்து நிறையா மூன்றாவது ஆண் வாரிசு அப்படின்னா வடமேற்கு மேற்குங்கிற ஒரு 22 டிகிரி, மூன்றாவது ஒரு மருமகன் இருந்தாலும் பாதிக்குது. அது போலவே வடமேற்கு வடக்கு அப்படிங்கிறது மூன்றாவது மகள், மூன்றாவது மருமகள், நமக்கு யார் நம்ம குடும்பத்துக்கு பெண் கொடுத்துருக்காங்களோ அந்த சம்பந்தபுரமும் அதில் பாதிக்கப்படுது. இந்த மாதிரி துல்லியமாக அக்யூரேட்டாக பிடிக்க முடியும் இருப்பியல்ல. ஆனால் அதை அந்த கரெக்ஷன் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி. அழகாக வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்டு, நம்பர் எழுது, சுவிட்ச் வேர்டு எழுது, உனக்கு உண்டான தெய்வத்தை பிடிச்சிக்கோ, முடிஞ்சது வேலை. உன் வேலையை அடுத்தது அந்த அந்த பிரச்சனையிலேருந்து டக்குன்னு வெளியில் வாங்க. 90 டேஸ்க்குள்ளே சூப்பராக ரிசல்ட் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. பிறகு ஒவ்வொன்றா கரெக்ஷன் பண்ணுங்க. இதை தான் பண்ணி கொடுக்குறேன். Excellent result. ஒருத்தருக்கு சரியாகுது, அவங்க 10 பேருக்கு சொல்கிறாங்க. நான் போகும்போதே சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ரொம்ப நல்லாயிருக்கு, உங்களை டிவியில் பார்த்துருக்கேன், இப்படிலாம் நிறைய பேர் மக்கள் சொல்லுவாங்க. ரொம்ப அதீத பிரியத்தோடு இருப்பாங்க. கரெக்டு. அப்போ சொல்லுவாங்க, எங்களுதை பார்த்துட்டு எங்கள் தங்கச்சி வீடு பார்க்கணும். இருக்கட்டும், நீங்கள் முன்ன பார்த்து சரி பண்ணி நீங்கள் ஜெயித்த பிறகு 100 பேர்த்துக்கு கூட சொல்லுங்கள், நான் வந்து பார்க்குறேன். ஆனால் இன்றைக்கே உங்களுக்கு மட்டும்தான் பார்ப்பேன். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினா ஒரு வீட்டுக்கு மட்டும்தான். அதை தெளிவாக புக் இது பண்ணிங்க. அவங்களையெல்லாம் வர சொல்லுங்கள், பார்க்கட்டும், எங்கிட்ட பேசட்டும். ஆனால் வாஸ்து அப்படிங்கிறது நீங்கள் ஜெயித்த பிறகு உங்களோட சொந்த பந்தங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள் அப்படி. இப்போ அந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் ஸ்டைல் போயிட்டுருக்கு. இப்போ வந்து இவ்வளோ நாள் நான் வந்து கடந்து வந்த பாதையில் ஃபஸ்ட்டு நானும் வந்து இந்த வாஸ்து அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்தை தான் பார்த்துட்டு இருந்தேன். பிறகு நான் வந்து இந்த அக்யூரேட்டாக பார்க்கக்கூடிய இந்த வாஸ்து, திருப்பதி கௌரு ரெட்டியோட பேஸ்டோட இந்த வாஸ்துவை என்னோட குருநாதர்கிட்ட கற்றுட்டு நான் இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பித்த பிறகு இதுதான் இன்றைய என்னோட நிலைமை. என்னென்னா, ஒருத்தருக்கு சரியாகுது, அவங்க 10 பேருக்கு சொல்கிறாங்க, அந்த 10 பேர் 100 பேர் ஆகுது. அதனால தான் ரொம்ப பிஸியாக இருக்கேன். ஏன்னா இந்த கடல் கடந்து இன்றைக்கி சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா 3 நாடுகளுக்கு மந்த்லி ஒன்ஸ் போகிற வாய்ப்பு. அவங்க ஒருத்தர் ஜெயிச்சா, ஏன்னா நம்ம எதுலையும் எதை தின்னா பித்தம் தெரியும், எதுலேயுமே நமக்கு பல முறை ஜோசியம் பார்த்துட்டோம், பல பல கோயில்களுக்கு போயிட்டோம், எல்லா விஷயமும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் நமக்கு ரிசல்ட் கிடைக்கலங்கும்போது இப்போ சொல்லப்போனால் இப்போ வந்து யூஎஸில் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ அதுக்கு போனால் எனக்கு ஒரு 10-15 நாட்கள் ஆயிரும். இங்கே இப்போயே 1.5 மாதத்துக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது. அப்போ இதெல்லாம் முடிக்க முடியாது. அதனால் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டு ஆனால் நான் பார்க்கறதில்ல. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி எல்லா எவ்வளோ மலை மேலே கூட தார் ஜீப்பில் போய் பார்க்குறேன்.
எல்லாம் டைரக்ட் விசிட் தான் நீங்க போறது.
எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தாலும் டைரக்ட் விசிட் தான். 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறேன் இறைவனர்களால். டைரெக்டாக போகும்போது டக்கு டக்குன்னு பிடிக்க முடியும் அவங்க. ஏன்னா சொல்யூஷன் கொடுக்கணும். நம்ம ஒரு பைசா கொடுத்து ஆன்லைனில் பிளானை எடுத்துட்டாங்கன்னா கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் அவங்க வீட்டை சுற்றி என்ன இருக்குது, அங்கே எனர்ஜி என்னங்கிறத ஃபீல் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு ரிசல்ட். நம்ம வாஸ்துக்கும் மற்ற வாஸ்துக்கும் அதுதான் டிஃப்ரென்ஸ். ரிசல்ட் ஓரியன்ட். இதை செஞ்சால் இது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். காலதாமதம் வேணால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம். ஒருத்தருக்கு எங்கள் வீடெல்லாம் இருப்பியல் வாஸ்து கரெக்ஷன் பண்ணும்போது 9 நாளில் ரிசல்ட் கிடச்சிது எனக்கு. 9 நாளில் கிடைக்கிது, 10 நாளில் கிடைக்கிது. ஒருத்தர் ஆனால் ஒரு வருஷம் ஆனால் கூட கிடைக்கும்.
பொறுமை. உங்களோட கர்மாவை பற்றி பொறுத்து ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் கரெக்ஷன் சரியாக பண்ணணும். சரியாக பண்ணிட்டா ரிசல்ட் உறுதி.
சூப்பர் மேம், ரொம்ப அருமையா சொன்னீங்க. வாழை மரத்துல ஆரம்பிச்சு நம்ம வந்து ரொம்ப விரிவாவே பேசியிருக்கோம் இன்னைக்கு. நல்ல தகவலா இருந்தது. நன்றி மேம்.
நன்றிங்கம்மா.